வெங்காயத்தில் கோழிக்கால் சீக்கினை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, அதாவது onion சிக்கன் லெக்ஸ் டிசீஸ். வெங்காய விதையினை தேர்வு செய்யும்போது படல் வைத்த விதையினை நாம் வாங்குவோம். அந்த படல் வைத்த வெங்காயத்தில், ஸ்டோர் பண்ணி வச்ச வெங்காயத்தில் நிறைய பூஞ்சானங்கள் இருக்கும். ஆஸ்பர்ஜில்லஸ், ரைசோபஸ் போன்ற பூஞ்சானங்கள் இருக்கும். பல வகையான பூஞ்சானங்களும் அதில் இருக்கும். அந்த விதையை எந்த விதமான விதை நேர்த்தி செய்யாமலும் நடவு செய்யும்போது இந்த கோழிக்கால் சீக்கு வரும். இதனை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இது நடவு பண்ணோம்னா நடவு நட்டப்போ அந்த வெங்காயம் நல்ல முறையில் முளைக்கும். அதன் பிறகு ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளே ஒவ்வொரு பாத்திலையுமே இது மாதிரி கோழிக்கால் சீக்கு மாதிரி வந்து அப்படியே கோழிக்கால் மாதிரி அந்த வெங்காயம் மாதிரி பின்பு மஞ்சளாகி கருகிவிடும். இது மாதிரி பாத்திக்கு ஒரு நிறைய ஒரு 10 20 அந்த மாதிரி வரும். இதனை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விதை வெங்காயத்தை, படல் வைத்த வெங்காயத்தை நடவு செய்யும் பொழுது விதை நேர்த்தி கண்டிப்பாக செய்ய வேண்டும். குறிப்பாக ட்ரைகோடெர்மா விரிடி 1 கிலோ வெங்காயத்துக்கு 4 கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அல்லது கார்பன்டாசிம் என்ற பூஞ்சானக்கொல்லி, அதாவது பவிஸ்டின் 1 கிலோ வெங்காயத்திற்கு 1 முதல் 1.5 கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்வதற்கு பயன்படுத்தலாம். அல்லது ஸ்பிரிண்ட் என்ற பூஞ்சானக்கொல்லி, கார்பன்டாசிம் ப்ளஸ் மேன்கோசப் கலந்த பூஞ்சானக்கொல்லியை 1 கிலோ விதைக்கு 1 முதல் 1.5 கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்வதற்கு பயன்படுத்தலாம். இவற்றில் ட்ரைகோடெர்மா விரிடி இயற்கை உயிரெதிரி பூஞ்சானக்கொல்லி, மற்ற இரண்டும் செயற்கை பூஞ்சானக்கொல்லி. ட்ரைகோடெர்மா விரிடியை பயன்படுத்துவதன் மூலம் இந்த கோழிக்கால் சீக்கினை மிக இலகுவாக கட்டுப்படுத்தலாம். மிக முக்கியமாக படல் வைத்த வெங்காயம், ஸ்டோர் பண்ண வெங்காயத்தை கண்டிப்பாக விதைநேர்த்தி செய்து நடவு செய்ய வேண்டும்.